மீண்டு எழுந்த மலர், மீண்டும் எழுந்த மலர் என்னன்னு பார்ப்போமா? இரவு என் தோழி, கண்ணீர் என் மொழி. என் சிரிப்பு புகைப்படங்களில் மட்டுமே உயிர் பெற்றது. என் நிழல் கூட என்னை விட்டுச் சென்றது. என் உயிரே எனக்கு சுமையாக தோன்றியது. என்னை அழிக்க முயன்றது இந்த உலகின் குரூரம். அந்த தருணத்தில் எல்லாம் முடிந்தது என்ற எண்ணம் தோன்றியது. ஆன்மா அழுதது. இனி முடியாது என்ற எண்ணம் தோன்றியது. அந்த அடர்த்தியான இருளில் என் உள்ளே ஒரு சிறு குரல், இன்னும் முடிந்து விடவில்லை, எதிர்த்து போராடு என்றது. எல்லோருக்கும் இப்படி ஒரு சிறு பொறி உங்களுள் தோன்றும். அதை இறுக்கி பிடித்து கொள்ளுங்கள். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அது பலவீனத்தின் சின்னம் அல்ல. என் மனம் எவ்வளவு மென்மையானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவ்வளவு வலிமையானதும் கூட. இனி யாரும் என்னை பலவீனமானவள் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் நான் மரணத்தின் கதவிலிருந்து வாழ்க்கையை வென்றவள். இது முடிவில்லை, புதிய துவக்கம். நான் நிற்க முடிவு செய்தேன். மீண்டும் நடந்தேன், மீண்டும் சிரித்தேன். இதோ இன்று நான் புயலை கடந்த மரமாகவும் பாறையை உடைத்து பூத்த மலராகவும் மீண்டும் எழுந்துள்ளேன். என் கனவுகள் ஒன்றும் சிறியவை அல்ல. அவை வானத்தை அளக்கும், மலைகளையும் கடல்களையும் கடக்கும். நான் யாருடைய நிழலிலும் வாழவில்லை. நானே எனது சூரியனை உருவாக்குவேன். உலகமே, கேட்டுக்கொள், என்னை நீ வீழ்த்த முயன்ற அந்த நாளே என் வெற்றியின் தொடக்க நாள்.